வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் பேசக்கூடியது செங்கல்பட்டு மாவட்டம் மூவரசம்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடந்த ஒரு மிக கவலை எழுப்பக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றி பேச போகிறோம். அங்கு திரு தாமோ அன்பரசன் அவர்கள் தேசிய கொடியை தலைகீழ் ஏற்றி மாணவர்கள் அனைவரும் வியக்க வச்சிருக்காங்க. இதற்கு முன்னாள் அமைச்சர் மற்றும் அரசியல் தலைவருமான அண்ணாமலை வந்து கடுமையான கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். செங்கல்பட்டு மாவட்டம் மூவரசம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் தாமாக கலந்து கொண்டதோடு மின் மின்சாரம் தடைப்பட்டதால் மாணவ மாணவியரை சுமார் ஒரு மணி நேரம் காத்திருக்க செய்ததோடு மட்டுமல்லாமல் தேசிய கொடியை தலைகீழாக ஏற்றிருப்பது கூட தெரியாமல் அவமரியாதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்களுக்கு தமிழ் மொழியில் பிழையின்றி எழுத தெரியாது என்பது ஏற்கனவே ஒரு பள்ளி நிகழ்ச்சியில் தெரிந்தது. தேசிய கொடி குறித்தும் எதுவும் தெரியாது என்பது தற்போது தெரிய வந்திருக்குது. அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் கல்வி தொடர்பான நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நமது மாணவ செல்வங்களுக்கு செய்யும் பெரு பேரு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.